பூரண சற்குணராய் இருங்கள் என்று நம் ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளை குறித்து பல மக்கள் கவலைப்படுவதை காண்கிறேன். நீங்கள் பூரண சற்குணராய் இல்லாவிட்டால் உங்களுக்கு என்னால் உதவ முடியாது என்பதே இதன் அர்த்தம் என சில மக்கள் புரிந்து கொள்கிறார்கள். மற்றும் நம்மால் பூரண சற்குணராய் இருக்க முடியாது. ஆதலால் அவர் அந்த அர்த்தத்தில் கூறியிருந்தால் நம்முடைய நிலைமை நம்பிக்கை இல்லாததாய் இருக்கும். ஆனால் அவர் அந்த அர்த்தத்தில் சொல்லவில்லை என்று நான் நினைக்கிறேன். நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரே உதவி நீங்கள் பூரண சற்குணர் ஆவதற்கான உதவி. உங்களுக்கு ஏதேனும் குறைவாக தேவைப்படலாம். ஆனால் குறைவான எதையும் நான் கொடுக்கப் போவது இல்லை. அவர் இந்த அர்த்தத்திலேயே சொன்னார் என்று நினைக்கிறேன். நான் இதை விவரிக்கட்டும். நான் குழந்தையாய் இருந்தபோது எனக்கு அடிக்கடி பல்வலி வந்தது. நான் என் அம்மாவிடம் சொன்னால் அந்த வலி குறைந்து போக ஏதோ ஒன்றை கொடுப்பார்கள். அது அந்த இரவில் வலி இல்லாமல் என்னை தூங்க வைத்துவிடும். ஆனால் குறைந்தபட்சம் அந்த பல்வலி மிகுதியாகாத வரை நான் என் தாயிடம் சொல்லவில்லை. அங்கு சொல்லாததற்கு காரணம் என்னவென்றால், என் அம்மா எனக்கு வலி நீக்கும் மாத்திரை கொடுக்க மாட்டார்கள் என்று சந்தேகப்பட்டதால் அல்ல. ஆனால் எனக்கு தெரியும் அவர்கள் வேறு ஒன்றையும் செய்வார்கள் என்று. அடுத்த நாள் காலையில் என்னை என் அம்மா பல் மருத்துவரிடம் கூட்டிச் செல்வார்கள் என்று எனக்கு தெரியும். நான் விரும்பாத இன்னும் அதிகமான ஏதோ ஒன்றை பெற்றுக்கொள்ளாமல் நான் விரும்பும் ஒன்றை மாத்திரம் என் தாயிடமிருந்து நான் பெற்றுக்கொள்ள முடியாது. எனக்கு தேவை உடனடியாக வலியிலிருந்து விடுதலை. ஆனால் என் பல்லை நிரந்தரமாக சீராக்காமல் என்னால் அதை பெற்றுக்கொள்ள முடியாது. மற்றும் அந்த பல் மருத்துவர்களை எனக்கு தெரியும், வலி ஆரம்பிக்காத மற்ற பற்களையும் எல்லா விதத்திலும் அவர்கள் நோண்ட ஆரம்பித்து விடுவார்கள். தூங்கிக் கொண்டிருக்கும் நாயை அவர்கள் படுத்திருக்க விடமாட்டார்கள். நீங்கள் ஒரு இன்ச் இடம் கொடுத்தால் 16 இன்ச் அவர்கள் எடுத்துக் கொள்வார்கள். இப்பொழுது நான் இவ்வாறாக இதை விவரிக்கிறேன். நம் தேவன் பல் மருத்துவர்கள் போன்றவர். அவருக்கு ஒரு இன்ச் கொடுத்தால் 16 இன்ச் எடுத்துக் கொள்வார். ஒரு டஜன் கணக்கான மக்கள் அவரிடம் அவர்கள் வெட்கப்படும் ஏதோ ஒரு பாவத்திலிருந்து சுகம் பெற செல்கிறார்கள். சுய இன்பம் அல்லது உடல் ரீதியான கோழைத்தனம் அல்லது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் அவர்கள் வாழ்வை அழிக்கும் கோபம் அல்லது குடி போன்றவற்றிலிருந்து சுகம் பெறச் சொல்லுகிறார்கள். சரி, அவற்றிலிருந்து அவர்களுக்கு சுகம் கொடுத்து விடுவார். ஆனால் அதோடு அவர் நிறுத்திவிட மாட்டார். அதுதான் நீங்கள் கேட்ட அனைத்துமாக இருக்கலாம். ஆனால் ஒரு முறை நீங்கள் அழைத்து விட்டால் அவர் உங்களுக்கு முழு சிகிச்சையே தருவார். அதனால் தான் கிறிஸ்தவர்கள் ஆவதற்கு முன் கிரயத்தை கணக்கிட்டுக் கொள்ளுங்கள் என்று அவர் எச்சரிக்கிறார். தவறாய் கணக்கிட்டு விடாதீர்கள். நீங்கள் எனக்கு இடம் கொடுத்தால் நான் உங்களை பூரண சற்குணராக்கி விடுவேன் என்கிறார். உங்களை நீங்கள் என் கரத்தில் வைத்த மாத்திரத்திலேயே நீங்கள் அதற்குள்ளாகத்தான் வந்துவிட்டீர்கள். அதற்கு குறைவானதற்கோ வேறு எதற்குமோ இல்லை.
உங்களுக்கு சுய சித்தம் இருக்கிறது மற்றும் நீங்கள் தேர்ந்தெடுத்தால் என்னை தள்ளிவிடவும் செய்யலாம். ஆனால் நீங்கள் என்னை தள்ளிவிடவில்லை என்றால் புரிந்து கொள்ளுங்கள், இந்த வேலையை நான் செய்து முடிக்கப் போகிறேன். என்ன துன்பங்கள் இந்த உலக வாழ்வில் அதற்காக நீங்கள் விலை கொடுக்க வேண்டியதாயிருந்தாலும், நினைத்து பார்க்க முடியாத என்ன சுத்தப்படுத்துதல் உங்கள் இறப்பிற்கு பின் நீங்கள் கொடுக்க வேண்டியதாயிருந்தாலும், அதற்கு நான் என்ன விலை கிரயம் கொடுக்க வேண்டியதாயிருந்தாலும் நான் ஓய்வெடுக்க மாட்டேன். உங்களையும் ஓய்வெடுக்க விட மாட்டேன். நீங்கள் முழுமையாய் பூரண சற்குணர் ஆகும் வரைக்கும் என் தந்தை உங்களை பார்த்து ஒரு தயக்கமும் இல்லாமல் உங்களில் மிகவும் பிரியமாயிருக்கிறேன் என்று சொன்னது போல சொல்லும் வரையிலும் இதை என்னால் செய்ய முடியும் மற்றும் அதையே செய்வேன். ஆனால் அதற்காக அதற்கு குறைவாக எதையும் செய்ய மாட்டேன். ஆனாலும் மற்றதும் மற்றும் சரிசமமான முக்கியமான பகுதியும் இதுவே ஆகும். இந்த உதவியாளர் நீண்ட ஓட்டத்தில் சரியான பூரண சற்குணத்தை விட எதிலும் திருப்தி அடைய மாட்டார். நீங்கள் தடுக்கி விழுந்து எடுக்கும் பலவீனமான முயற்சியில் இந்த உதவியாளர் மகிழ்வார். சிறந்த கிறிஸ்தவ எழுத்தாளரான ஜார்ஜ் மெக்டொனால்ட் குறிப்பிட்டபடி, ஒவ்வொரு தகப்பனும் பிள்ளை நடக்க எடுக்கும் முதல் முயற்சியில் மகிழ்வான். எந்த தகப்பனும் வளர்ந்த தன் மகன் திடமாக விடுதலையாக மனிதனைப் போல வளர்வதிலேயே அன்றி வேறு ஏதிலும் திருப்தி அடைய மாட்டான். அதுபோல அவர் சொன்னார், தேவனை பிரியப்படுத்துவது இலகுவானது, ஆனால் அவரை திருப்திப்படுத்துவது கடினமானது என்று. நடைமுறையில் விளைவுகள் இதுவே ஆகும். மறுபக்கத்தில் தேவன் வந்து நீங்கள் பூரண சற்குணராக இருக்க வேண்டும் என்று நிபந்தனை வைப்பது உங்களை எந்த விதத்திலும் நீங்கள் நன்மை செய்ய முயற்சிக்கும் காரியத்திலோ அல்லது தற்போதுள்ள உங்கள் தோல்விகளிலும் கூட உங்களை சோர்வு கொள்ள செய்யக்கூடாது. ஒவ்வொரு முறையும் நீங்கள் விழும்போது அவர் உங்களை தூக்கி விடுகிறார் மற்றும் அவருக்கு முழுமையாக தெரியும் உங்களுடைய முயற்சிகள் உங்களை பரிபூரணத்தின் அருகில் கொண்டு செல்ல முடியாது என்று. மறுபக்கத்தில் நீங்கள் புரிந்திருப்பீர்கள், உங்களை அவர் மிக சரியான பரிபூரணம் என்னும் குறிக்கோளுக்கு நேராகவே வழிநடத்துகிறார் என்று. மற்றும் முழு பிரபஞ்சத்திலும் உங்களைத் தவிர அவர் உங்களை இந்த குறிக்கோளுக்கு நேராக கூட்டி செல்லுவதை வேறு எந்த வல்லமையாலும் தடுக்க முடியாது. அதற்காகத்தான் நீங்கள் வந்தீர்கள் மற்றும் அதை நாம் உணர்ந்து கொள்வது மிகவும் முக்கியமானது. இல்லையென்றால் பின்னர் நாம் பின்னோக்கி இழுக்க முயற்சிப்போம் அல்லது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அவரை தடுக்க ஆரம்பித்து விடுவோம். நான் நினைக்கிறேன், நம்மில் அநேகர் கிறிஸ்து நம்மில் வெளிப்படையான தொல்லையாய் இருந்த ஓரிரு பாவங்களை மேற்கொள்ள செய்யும் போது நாம் போதுமான அளவு நல்லவர்களாகிவிட்டோம் என்று நினைக்கக்கூடும். அவர் நமக்கு செய்ய வேண்டும் என்று நாம் நினைத்த அனைத்தையும் அவர் செய்துவிட்டார். நாம் அவருக்கு கடமைப்பட்டுள்ளோம். ஆனால் இப்பொழுது அவர் நம்மை தனியாக விட்டுவிட வேண்டும். மற்றும் நாம் சொல்கிறோம், நான் ஒரு பரிசுத்தவானாய் மாற விரும்பவில்லை, நான் சாதாரணமான கண்ணியமான மனிதனாகவே இருக்க விரும்புகிறேன் என்று. இப்படி நாம் சொல்லும்போது நாம் தாழ்மையாக நடந்து கொள்கிறோம் என்று நாம் கற்பனை செய்து கொள்கிறோம். ஆனால் இது மிக மோசமான தவறு. அவர் நினைக்கும் ஒரு சிருஷ்டியாக நம்மை அவர் மாற்ற வேண்டும் என்று நிச்சயமாக நாம் விரும்பவில்லை, கேட்கவில்லை. ஆனால் நாம் என்னவாக இருக்க விரும்புகிறோம் என்பது கேள்வி அல்ல. ஆனால் அவர் நம்மை சிருஷ்டித்த போது நாம் யாராக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார் என்பதே கேள்வி. அவர்தான் கண்டுபிடிப்பாளர், நாம் இயந்திரமே. அவர்தான் ஓவியர், நாம் வெறும் ஓவியமே. நாம் எப்படி இருக்க வேண்டும் என அவர் என்ன கருத்து கொண்டார் என்பது எப்படி நமக்கு தெரியும்? இதோ பாருங்கள், நாம் எப்படி இருந்தோமோ அதிலிருந்து அவர் நம்மை ஏற்கனவே எவ்வளவோ மாற்றிவிட்டார். நீண்ட காலத்திற்கு முன்பு நாம் பிறப்பதற்கு முன்னமே, நாம் நம் தாயின் உடலில் இருந்தபோது நாம் பல்வேறு நிலைகளின் ஊடாக கடந்து சென்றோம். ஒரு காலத்தில் நாம் காய்கறிகளைப் போல இருந்தோம். நாம் பிற்காலத்திலேயே மனித குழந்தைகளாக மாறினோம். மற்றும் அந்த ஆரம்ப நிலைகளில் நமக்கு உணர்விருந்தால் நான் நிச்சயமாக சொல்லுவேன், நான் காய்கறியாகவோ அல்லது மீனாகவோ இருந்தாலே போதுமென திருப்தியாக இருந்திருப்போம். நாம் குழந்தைகளாக மாற்றப்பட விரும்பியிருக்க மாட்டோம். ஆனால் அவருக்கு எல்லா நேரத்திலும் நம்மை குறித்த திட்டத்தை குறித்து தெரியும். அதை அவர் செய்யவும் உறுதியாகவே இருந்தார். அதேபோல் ஒன்றுதான் இப்பொழுதும் உயர்வான நிலையில் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் நம்மை சாதாரண மனிதர்கள் என்று கூறிக்கொள்வதில் திருப்தி கொள்ளலாம். ஆனால் அவர் முற்றிலும் வேறுபட்ட ஒரு திட்டத்தையே செயல்படுத்த உறுதியாக இருக்கிறார். அந்த திட்டத்தை சுருக்கி வைத்துக் கொள்வது தாழ்மை அல்ல, அது சோம்பேறித்தனமும் கோழைத்தனமுமே. அதற்கு ஒப்புக் கொடுப்பது என்பது பெருமையோ அல்லது தற்பெருமை கோளாறோ அல்ல, அதுவே கீழ்ப்படிதல். இரண்டு பக்கத்தின் உண்மையையும் இவ்வாறாக இங்கு சொல்லலாம். ஒரு பக்கத்தில் உதவி இல்லாமல் நம் சொந்த முயற்சியிலேயே சார்ந்து நம்மை நாம் ஒழுக்கமுள்ளவர்களாக அடுத்த 24 மணி நேரம் கூட கடந்து செல்ல முடியும் என்று கற்பனை கூட செய்ய முடியாது. அவர் உதவி செய்யாத பட்சத்தில் நம்மில் எவரும் ஏதோ ஒரு அருவருப்பான பாவத்திலிருந்து பாதுகாப்பாக இருக்க முடியாது. மறுபக்கத்தில் எந்த பெரிய புனிதரிடமும் இதுவரை பதியப்பட்ட பரிசுத்தம் அல்லது வீரத்தின் அளவு நம்மில் ஒவ்வொருவரிடம் இறுதியில் அவர் கொண்டு வர விருப்பமானவைகளுக்கு மிஞ்சினது அல்ல. வேலையானது இந்த வாழ்க்கையில் முடிவடைய முடியாது. ஆனால் நம்மை எவ்வளவு தூரம் கொண்டு செல்ல முடியுமோ மரணத்திற்கு முன் நம்மை அதுவரை கொண்டு செல்வார். அதனால்தான் நாம் கடினமான காலங்களை எதிர்கொள்ளுவோம் என்பதை குறித்து ஆச்சரியப்படக்கூடாது. ஒரு மனிதன் கிறிஸ்துவிடம் திரும்பி நன்றாக முன்னேறி வந்து கொண்டிருக்கும் போது அவரது சில கெட்ட பழக்கங்கள் இப்பொழுது சரி செய்யப்பட்டுள்ளது என்று அவன் அடிக்கடி உணரக்கூடும்.
இப்பொழுதிலிருந்து எல்லா காரியமும் நன்றாக மிருதுவாக சென்றால் அது இயற்கை என்று உணரக்கூடும். ஆனால் பிரச்சனைகள் வரும்போது உடல் நலமின்மை, பொருளாதார சிக்கல்கள், புதிய விதங்களில் சோதனை, அவன் சோர்வடைந்து விடுவான். இந்த காரியங்கள் அவனது பழைய மோசமான நாட்களில் அவனை எழுப்பி திருந்தச் செய்வதற்கு தேவையாக இருந்திருக்கலாம் என்று அவன் நினைக்கலாம். ஆனால் இப்பொழுது எதற்காக? ஏனென்றால் தேவன் அவனை உயர்ந்த நிலைக்குச் செல்ல வற்புறுத்துகிறார். அவன் மிகவும் தைரியமாகவும் அல்லது மிகவும் பொறுமையாகவும் அல்லது மிகவும் அன்பாகவும் அவன் கனவில் கூட கண்டிராத அளவுக்கு அவனை நடந்து கொள்ளச் செய்யும் சூழ்நிலைகளில் அவனை வைக்கிறார். அது நம் எல்லோருக்கும் தேவையில்லாதது என்றே தோன்றும். ஆனால் அது ஏன் என்றால் நம்மை அவர் எவ்வாறு பிரம்மாண்டமாக உருவாக்க நினைக்கிறார் என்பதை குறித்து சிறிதளவு எண்ணமும் நமக்கு இல்லாதிருப்பதே. நான் ஜார்ஜ் மெக்டொனால்டிடமிருந்து இன்னொரு நீதி கதையை கடன் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று காண்கிறேன். நீங்கள் உங்களை ஒரு உயிருள்ள வீடாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். அந்த வீட்டை மறுபடியும் கட்ட தேவன் வருகிறார். முதலில் ஒருவேளை அவர் என்ன செய்கிறார் என்று புரிந்து கொள்ள முடிந்தது. அவர் வடிகால்களை சரி செய்கிறார் மற்றும் கூரையில் உள்ள கசிவுகளை தடுக்கிறார் மற்றும் அது போன்றவை. இந்த வேலைகள் செய்யப்பட வேண்டியது என்று உங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் ஆச்சரியப்படவில்லை. ஆனால் இப்பொழுது அந்த வீடு கடுமையாக பாதிக்கப்படும்படியாக அதை தட்டுகிறார். அதற்கு அர்த்தம் இருப்பதாக தெரியவில்லை. அவர் என்ன செய்ய நினைக்கிறாரு? அதன் விளக்கம் என்னவென்றால், நீங்கள் நினைத்ததாய் இல்லாத முற்றிலும் வேறுபட்ட வீட்டை அவர் கட்டிக்கொண்டிருக்கிறார். புதிதாய் ஒரு இணைப்பை அங்கே போடுகிறார். கூடுதல் தளத்தை அங்கே கட்டுகிறார். கோபுரங்களை எழுப்புகிறார். முற்றத்தை செய்கிறார். நீங்கள் நினைத்தீர்கள் நீங்கள் ஒரு சிறிய பண்ணை வீடாக மாறப்போகிறீர்கள் என்று. ஆனால் அவர் அரண்மனையை எழுப்புகிறார். அவரே அங்கு வந்து வாழ நோக்கம் கொண்டுள்ளார். பூரண சற்குணராய் இருங்கள் என்ற கட்டளை வெறும் கற்பனை காற்றல்ல. முடியாததை செய்யச் சொல்லும் கட்டளையும் அல்ல. நாம் அந்த கட்டளைக்கு கீழ்ப்படியும் ஒரு சிருஷ்டியாக நம்மை அவர் மாற்றுகிறார். அவர் சொன்னார் வேதத்தில், நாம் தேவனோடு இருந்தோம் என்று, மற்றும் அந்த வார்த்தையை அவர் நிறைவு செய்கிறார். நாம் அவரை அனுமதித்தால் நாம் அவரை தடுக்கவும் செய்யலாம். நாம் விரும்பினால் நம்மில் பலவீனமான மிகவும் அழுக்கானவர்களையும் கூட தேவனாகவும் பெண் தேவனாகவும் மின்னும் ஒளி வீசும் அழியாத சிருஷ்டியாகவும் துடிப்போடு ஊடுருவும் உற்சாகம், சந்தோஷம், ஞானம் மற்றும் நாம் கற்பனை செய்யக்கூடாதபடி நேசிக்கிற பிரகாசமான கரையற்ற தேவனை பூரணமாக பிரதிபலிக்கும் பிம்பமாக நம்மை அவர் மாற்றிவிடுவார். ஆனாலும் நிச்சயமாக ஒரு சிறிய அளவில் மாத்திரமே அவரது அளவற்ற வல்லமையை, மகிழ்ச்சியை மற்றும் நன்மையை காட்டுகிறவர்களாக உருவாக்குகிறார். அந்த செயல்முறை நீண்டதாக இருக்கும் மற்றும் வலி மிகுந்ததாக இருக்கும். ஆனால் அதற்காக தான் நாம் இதுக்குள் வந்தோம். அதுக்கு குறைவான எதுக்கும் அல்ல. அவர் சொன்னதையே அவர் குறிப்பிட்டார்.